செந்தமிழே நற்றமிழே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நீ நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வும் தானே, நன்னிலை உனக்கெனில் அது எனக்கும் தானே. அன்னை தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பெரியவர் தமிழரசன் என்கிற நூலை எழுத்தாளர் அன்பிற்குரிய அண்ணன் சிவசுப்பிரமணியன் அவர்கள் எழுதியாக்கி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வெளியிட தமிழ் தேசிய ஆளுமைகளெல்லாம் பங்கேற்ற இந்த நிகழ்வில் நானும் ஒரு தமிழன் என்கிற உரிமையில் அழைக்கப்பட்டு பங்கேற்று உரையாற்றுகிற இந்த வாய்ப்பை வாழ்வின் பெரும்பேறாக கருதுகிறேன். எழுத்து என்பது எழச் செய்வது, எழுத்து என்பது எழுச்சி கொள்ளச் செய்வது. எழுத்துகளுக்கு இலக்குகள் இருக்க வேண்டும். அந்த வகையில் மாவீரன் தமிழரசனுடைய போராட்ட வரலாற்றை எழுத்தாக வடித்து தந்த அண்ணன் சிவசுப்பிரமணியன் அவருடைய எழுத்துகளுக்கு தமிழ் தேசியம் என்கிற ஒரு இலக்கு இருக்கிறது. தமிழ் தேசியம் என்றால் என்ன? வரலாறு எமது வழிகாட்டி என்று நம்முடைய தேசிய தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்கள் முழங்கினார்கள். வரலாற்றின் அடிப்படையில் மொழியை முதன்மையாக கொண்டு அதன் பண்பாட்டை தன்னகத்தை கொண்ட ஒரு தேசிய இனத்தின் விடுதலை கோரும் கோட்பாடுதான் தமிழ் தேசியம். இந்த தமிழ் தேசியம் இந்தியத்தாலும் ஆரிய திராவிடத்தாலும் சிறைப்பட்டு இன்றைக்கு மீள முடியாத நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. இதை மீட்சி பெற செய்வதற்கான முன்னெடுப்பு தான் இந்த நிகழ்வு. இந்த நூல் வெளியீட்டு விழா ஒரு திரைப்பட முன்னோட்ட அரங்கத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் பல இயக்குநர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அண்ணன் கௌதமன் அவர்களும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் திரைப்பட இயக்குநர்கள் என்கிற அடிப்படையில் பெரியவர் தமிழரசன் என்கிற அவருடைய வாழ்க்கை வரலாறு திரைக்காவியமாக வர வேண்டும் என்கிற நோக்கமும் அதனுடைய தேவையும் இருக்கிறது என்பதையும் இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. மாவீரன் தமிழரசனுடைய பிறப்பு ஏப்ரல் பதினான்கு, சித்திரை முதல் நாள். சித்திரை ஒன்று என்பது இந்திர விழா. வரலாற்றிலே சிலப்பதிகாரம் பதிவு செய்திருக்கக்கூடிய அந்த இந்திர விழா எப்படி ஒழிக்கப்பட்டதோ அதே போல் அது ஒரு மழைக்கடவுள், மழை வேண்டிய விழா. அந்த நாளில் பிறந்த தமிழரசனும் தமிழ் பகை கூட்டத்தால் வீழ்த்தப்பட்டிருக்கிறார். இந்த நாள் நமக்கு தமிழின மீட்சிக்கான சிந்தனையை அவருடைய பிறந்த நாள் நமக்கு உணர்த்துகிறது. அந்த நாள் உலக சித்தர்கள் நாளாகவும் வரலாற்றிலே கடைபிடிக்கப்படுகிறது. இத்தகைய ஒரு மாவீரன் இழந்த நிலங்களை எல்லையாக இலக்காக கொண்ட தமிழ்நாடு விடுதலை படை கண்ட மாவீரன் தமிழரசன் பிறந்த நாள் தமிழ் புத்தாண்டு நாள். இது வரலாற்றிலே கவனிக்கப்பட வேண்டிய ஒரு நாள். அதை போல அவர் வீரச்சாவை களச்சாவை அடைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு செப்டம்பர் ஒன்று இன்றைய நாள். இந்த நாள் உஸ்பெகிஸ்தான் என்கிற நாடு சோவியத் ஒன்றியத்திலிருந்து விடுதலை பெற்ற நாள். இது தமிழ் தேசிய பேரினம் இந்த தமிழ்நாடு விடுதலை பெற வேண்டும் என்கிற என்பதை உணர்த்துவதாக நாம் உணர்கிறோம். இந்த நாளில் தான் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக, உரிமைக்காக, குறிப்பாக கபினி கண்ணம்பாடி அணைகளை உடைத்து தமிழர்களுக்கான நீர் உரிமையை மீட்டுத் தர வேண்டும் என்கிற இலக்கோடு அவர் வங்கிக் கொள்ளையை மேற்கொண்ட நாளில் அவர் சொந்த மக்களாலும் உளவுத்துறையினுடைய ஊடுருவலாலும் காவல்துறையினுடைய கைமைத்தனத்தாலும் அடித்து படுகொலை செய்யப்பட்ட நாள். இந்த நாளில் இந்த விழா நடப்பது என்பது வரலாற்று சிறப்பு. தமிழ் தேசியம் தன்னுடைய அடுத்த கட்ட இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பது என்பதை உணர்த்துகிற நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அவருடைய மருமகள் அன்பு தங்கை கவிதா அவர்கள் அவருடைய வேதனையை, வலியை பதிவு செய்தார்கள். சொந்த நிலத்தில் கூட அவருக்கு ஒரு முள்வேலி அமைக்க முடியவில்லை, ஒரு நினைவு சின்னத்தை அமைக்க முடியவில்லை என்கிற செய்தியை பதிவு செய்தார்கள். அடுத்த ஆண்டு தமிழ் தேசிய ஆளுமைகள் அனைவருக்கும் அனைவரையும் ஒருங்கிணைத்து அங்கே தமிழரசன் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மண்ணில் அவருக்கான நினைவு சின்னத்தை, நினைவு சிலையை அமைப்பதற்கான முன்னெடுப்பை நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் இந்த வேளையிலே வைத்து, இந்த நூலினுடைய பதினான்கு பக்கங்கள் தான் எனக்கு அண்ணன் சிவசுப்பிரமணியன் அவர்கள் அனுப்பி விடுத்து அது குறித்து பேச சொன்னார்கள். தொகுதி ஒன்னில் உள்ள பதினைந்து, பதினாறு, பதினேழு பாகங்கள் குறித்து அந்த நூலை தழுவி நூலுக்கு வெளியே இருக்கக்கூடிய சில செய்திகளையும் நான் சுருக்கமாக சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். எடுத்த எடுப்பிலே அந்த பக்கங்களில் இருந்த செய்தி விஸ்வநாதம் பிள்ளை அழித்தொழிப்பு, மாவீரன் தமிழரசன் செய்த அழித்தொழிப்பு. விஸ்வநாதம் பிள்ளை என்கிற ஒரு பண்ணையாரை, ஒரு மிராசுதாரரை, ஒரு மிட்டாதாரரை அவருக்கு மரண தண்டனை கொடுத்த அந்த செய்தி இந்த நூலிலே பதிவு செய்யப்பட்டிருந்தது. அடுத்ததாக அதே போல் வடிவம் பெற்று இந்த மண்ணின் மக்களுடைய உரிமைகளை பறித்து உழவர் பெருங்குடி மக்களை அவருடைய வாழ்வியலை சிதைத்த அந்த மிராசார் அந்த வரிசையில் சிறுமதுரை மோகன் அழித்தொழிப்பு என்று இங்கே பண்ணை அடிமை முறையை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருந்த மிராசுதாரர்கள் இரண்டு பேரை வந்து அழித்தொழிக்கிறார். அந்த வரலாறு இந்த நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. இதை பார்க்கிற போது அண்ணன் தமிழரசனுடைய முகத்திலே நாங்கள் பார்க்கிறோம் வெண்மணி மாவீரன் அமல்ராஜ் பாண்டியனை நாங்கள் பார்க்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு கீழவெண்மணியில் நாற்பத்தி நான்கு தமிழர்களை தீயிட்டு எரித்து படுகொலை செய்த கோபாலகிருஷ்ண நாயுடுவை நாற்பத்தி நான்கு வெட்டுகளாக வெட்டி வீசி ஒரு வீர வரலாற்றை படைத்தவர் மாவீரன் அமல்ராஜ். அந்த காலகட்டங்களில் இதுபோல் பல அழித்தொழிப்புகளை நம்முடைய தமிழ் தேசிய போராளிகள் செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த அரசியல் மடைமாற்றப்பட்டு இன்றைக்கு திசை மாறி சென்று கொண்டிருக்கிறது. அதை ஒருங்கிணைக்கக்கூடிய நிகழ்வாக அண்ணன் வ கௌதமன் அவருடைய முன்முயற்சியில், அண்ணன் சிவசுப்பிரமணியன் அவருடைய முன்முயற்சியிலே இங்கே ஒரு தமிழ் தேசிய விடுதலைக்கான அரசியல் களம் இங்கே ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் அதிகாரத்தை நோக்கி நகர்த்துவதற்கு நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த அரசியலை கையாள வேண்டும். நம் தலைமுறைக்குள் அண்ணன் தனியரசு பேசினார், அதை விட உள்ள குமுறல் எங்களுக்கு இருக்கிறது. சொந்த சமூகத்தால் சொந்த மக்களால் அவமானப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். வாக்கு என்று போன்றால் நம்ம போவதுக்கு முன்னாடி அவதூறுகள் அங்க போய் நிற்குது, கேவலப்படுத்துகிறார்கள். பொது வாழ்வினுடைய அந்த வலியை வேதனையை உணரக்கூடிய மக்களாக இங்கு எவரும் இல்லை. இன்றைக்கு திராவிடம், திரைப்படம், டாஸ்மார்க் என்று அதில் மூழ்கி தமிழ் சமூகம் நாசமாகி கொண்டிருக்கிறது. அந்த வலி வேதனை அண்ணன் செந்தமிழன் சீமான் உணர்ச்சி பொங்க பேசிட்டு போயிட்டாரு. வலியோடு இருக்கிறோம். அந்த நான் வந்து அந்த உணர்வோடு பேசக்கூடியவன் தான். ஆனா அண்ணன் தனியரசு பேசுனதுக்கு அப்புறம் இது ஒரு நகைச்சுவை பட்டிமன்றம் போல ஆகிப்போச்சு. நம்முடைய நிலையும் கேலிக்கூத்தாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் நாம் சோர்ந்து விடக் கூடாது. தமிழர்கள் ஒன்றுபட்டாக வேண்டும். உயிர் உள்ளவரை நாம் போராடியாக வேண்டும். நமக்குள் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள், அரசியல் வேறுபாடுகள், சமூக முரண்பாடுகள், பண்பாட்டு வேறுபாடுகள் இருந்த போதிலும் நாம் தமிழ் இனத்தினுடைய மீட்சிக்காக அனைவரும் ஒன்று சேர்ந்து நம் தலைமுறைக்குள் தமிழ் தேசிய விடுதலையை படைத்தாக வேண்டும். அண்ணன் சொன்னாரு, இல்ல அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறாரு, மரணத்தை பற்றியே நினைவூட்டுகிறார், அச்சப்படுத்துகிறார். சாக போறோம், விடுதலைக்காக செத்துட்டு போயிடுவோம், விடுதலைக்காக ஒன்னா நின்று சாவோம், அரசியல் விடுதலைக்காகத்தான். நான் அண்ணன் தமிழரசனை போல நாம் ஆயுதம் ஏந்தியா போராடப் போகிறோம்.
இல்லை தேசிய தலைவர் போல நாம் ஆயுதம் ஏந்தியா போராடப் போகிறோம். அதற்கான களம் இங்கே இல்லை, அதற்கான காலமும் சூழலும் இங்கே இல்லை. எனவே அரசியலுக்காக நாம் தன்முனைப்பு, தனக்கான எல்லாவற்றையும் விட்டுவிட்டு முன்னாடி நிற்கக்கூடிய, முன்னத்து ஏறாய் நிற்கக்கூடிய அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு துணையாக நின்றாவது இந்த மண்ணில் ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவது காலத்தின் கட்டாயம் என்பதை அனைத்து தமிழர்களும் அனைத்து தமிழ் தேசிய ஆளுமைகளும் உணர்ந்தாக வேண்டும். அது தொடர்பாகவும் நாம் பேசி ஒரு முடிவை ஒரு முடிவை நாம் கட்ட வேண்டும். பண்ணையடிமை அண்ணன் மாவீரன் தமிழரசன், மாவீரன் அமல்ராஜ் பாண்டியன் போன்றவர்கள் ஒழித்தாலும் இன்றைக்கும் நாம் திராவிட பண்ணை அடிமைகளாக இருந்து கொண்டிருக்கிறோம். திராவிட பண்ணை அடிமைகளாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதை நாம் ஒழிப்பதற்கு அரசியல் சக்தியாக அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துகிறது. அண்ணன் இந்த நூலில் அரிய செய்திகளை கள ஆய்வுகள் ஊடாக அண்ணன் சிவசுப்பிரமணியன் அவர்கள் ஏராளமான செய்திகளை பதிவு செய்திருக்கிறார். அந்த புத்தகத்தை முழுமையாக நான் படிக்கவில்லை. ஆனால் நானும் ஒரு எழுத்தாளன், ஒரு ஏழு நூல்களை எழுதி போட்டவன் என்கிற உரிமையிலே இந்த வலியும் வேதனையும் எனக்கு தெரியும். ஒரு நூலை வெளியிடுவது என்பது, எழுதி தட்டச்சு செய்து அதை அச்சிட்டு வெளியிடுவது என்பது ஒரு பேறுகால வலிக்கு இணையானது. ஆனால் அண்ணன் சிவசுப்பிரமணியன் இங்கே இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்து போட்டிருக்கிறார். அது தமிழ் தேசிய விடுதலைக்கு அந்த குழந்தைகள் வளர்ந்து பாடுபடும் என்கிற நம்பிக்கையும் பெருமகிழ்ச்சியும் நமக்கு இருக்கிறது. இந்த இந்த நூலில் அண்ணன் தமிழரசன் வந்து இரண்டு நாள் உணவின்றி நடந்து சென்று தன்னுடைய தோழரை சந்தித்து, அவர் ஒரு விடுதியில் காப்பாளராக இருக்கிறார், அவரை சந்தித்து அவரிடத்திலே பத்து பூரிகளை சாப்பிட்டு விட்டு அடுத்த கட்ட பணிக்கு செய்த போன செய்தியை பதிவு செய்கிறார். இதே செய்தியை அண்ணன் அமல்ராஜ் அவர்களும் வெண்மணியிலே நான் அந்த கோபாலகிருஷ்ண நாயுடுவை வெட்டி சாய்த்து விட்டு ஆறு நாட்கள் அந்த குழு, ஐந்து பேர் ஆறு பேர் சேர்ந்த அந்த குழு வந்து பட்டினியாக சென்று ஆற்று தண்ணீரை குடித்துக் கொண்டு உணவின்றி போன செய்தி அண்ணன் வந்து அமல்ராஜ் அண்ணனை என்னிடத்திலே வந்து இரண்டு நாள் அவரோடு நான் தங்கியிருந்த அந்த வாய்ப்பு வாழ்க்கையில் கிடைத்தது. அதை என்னிடத்திலே பதிவு செய்திருக்கிறார். இப்படிப்பட்ட போராளிகளை போற்றுகின்ற இனத்திலே தொடர்ந்து போராளிகள் தோன்றுவார்கள் என்று சொல்லுவார்கள். அதை போல நாம் தொடர்ந்து போராளிகளை போற்றுவோம். நம் இனத்தில் தொடர்ந்து போராளிகள் பிறப்பார்கள். அந்த போராளிகளில் போராளி தலைமை வந்து இந்த நாட்டை மீட்டெடுக்கும் அந்த நம்பிக்கையோடு நாம் இந்த தமிழரசன் உள்ளிட்ட போராளிகளை நாம் நெஞ்சில் சுமந்து செல்வோம் என்கிற செய்தியை சொல்லி, இந்த நூலிலே நான் சில விஷயங்களை, சில உண்மைகளை உடைத்து பேச விரும்புகிறேன். இந்த நூலில் உடையார், பிள்ளை, ரெட்டியார் போன்ற சாதிகளை நூலாசிரியர் அடையாளப்படுத்தி இருந்தார். அதேவேளை அங்கே தமிழ் குடியினுடைய ஒரு பெரும் கூட்டமாக இருக்கக்கூடிய பறையர் சமூகத்தை குறிக்க தாழ்த்தப்பட்டோர் என்கிற சொல்லாடல் கையாளப்பட்டிருந்தது. அது அண்ணனுடைய கருத்தாக இல்லை, ஒரு மேற்கோள் காட்டியிருந்தார். இருப்பினும் பறையர் குடியை நாம் பறையர் என்றே அடையாளப்படுத்துவது காலத்தின் தேவை என்பதை நான் சுட்டிக்காட்ட விளைகிறேன். ஏனால் இப்படித்தான் வரலாறுகள் மறைக்கப்பட்டது. அரிஜனன் என்றும் ஆதி திராவிடன் என்றும் தாழ்த்தப்பட்டவன் என்றும் தலித் என்றும் உண்மையான மள்ளர் குடியை, உண்மையான தமிழர்களான மள்ளர்களையும் பறையர் குடியையும் அடையாளப்படுத்தி முகவரியற்றவர்களாக இங்கே ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இதன் மூலம் ஆரியம் திராவிடமும் இங்கே கோலோச்சுகிற நிலை இருக்கிறது. எனவே தமிழர்களை தமிழர்களாக நாம் அடையாளப்படுத்துவோம், தமிழர் குடிகளை தமிழர் குடிகளாக நாம் அடையாளப்படுத்துவோம் என்கிற செய்தியையும் நான் அன்போடும் பண்போடும் பணிவோடும் இந்த அவையிலே நான் முன்வைக்க விரும்புகிறேன். இது காலத்தின் தேவை என்பதையும் நான் சுட்டிக்காட்ட முயற்சிக்கிறேன். ஏனென்று சொன்னால், விழுந்து கிடக்கிற இந்த பறையர் குடியின் மீட்சிக்காக பல வன்னியர் குலத்தை சார்ந்த போராளிகள் போராடியுள்ளார்கள், போராடி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியும் அந்த இடத்திலே வெளிப்படையாக முன்வைக்க விரும்புகிறேன். அந்த வகையில் பறையர் குடியினுடைய மீட்சியை உள்ளடக்கிய தமிழ் தேசிய விடுதலையை, தமிழ் நாட்டினுடைய விடுதலையை முன்வைத்த முதல் கள போராளியாக மாவீரன் தமிழரசன் அவர்களை நாம் பார்க்கிறோம் நாம் பார்க்கிறோம். அந்த வகையில் வெளிப்படையாகவே சொல்லுகிறேன், தமிழின போராளி மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களும், மாவீரன் அண்ணன் காடுவெட்டி குரு அவர்களும், அண்ணன் வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்களும், அண்ணன் தமிழ் பேரரசு கட்சியினுடைய தலைவர் அண்ணன் கௌதமன் அவர்களும், விழுப்புரம் ஏழுமலை வீரப்பனோடு இருந்த அண்ணன் ஏழுமலை அவர்களும், என்னுடைய என்னோடு தோள் கொடுத்து நிற்கக்கூடிய செஞ்சி அண்ணன் தன்மானன் அவர்களும், என்னுடைய நண்பர் வழக்கறிஞர் ரமணிகாந்தன் அவர்களும், பத்திரிகையாளர் எழிலரசன் உள்ளிட்ட எண்ணற்ற தமிழ் தேசிய போராளிகள், இதே வன்னியர் குலத்தில் பிறந்த தமிழ் தேசிய உணர்வாளர்கள், ஆளுமைகள், போராளிகள் பறையர்குடியினுடைய மீட்சிக்காக உண்மையாக மெய்யாக உணர்வோடு போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் இந்த அவையிலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். எல்லோரையும் சாதியமாக சாதி வெறியராக பார்ப்பது என்பது பிழை என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எல்லோ குடிகளுக்குள்ளும் சாதி புரிதலற்றவர்கள் இருப்பார்கள், சாதிய வெறியர்கள் இருப்பார்கள். அதை கடந்து தமிழ் வளர்ந்த நெஞ்சங்களில் வஞ்சகம் இருக்காது என்று அண்ணன் புதுக்கோட்டை பாவாணன் எங்களுக்கு அரசியலை கற்றுக் கொடுத்திருக்கிறார். நாம் தமிழ் இன உணர்வோடு, சமூக அடையாளம் என்பது இருக்கிறது, அதை கடந்து நாம் தமிழ் இன உணர்வோடு நாம் தமிழின மீட்சிக்காக போராட வேண்டும். வன்னியர் குலத்தில் பிறந்த தமிழ் தேசிய ஆளுமைகளை, போராளிகளை பறையர்குடி உறவுகள் தங்களுடைய மீட்சிக்காக சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் இந்த அவைகளை நான் பணிவோடு முன்வைக்க விரும்புகிறேன். இந்த நூலிலே அண்ணன் சிவசுப்பிரமணியன் அவர்கள் படியாள் என்கிற ஒரு பதத்தை, ஒரு சொல்லை கையாண்டிருந்தார்.
பழைய அந்த ரயத்துவாரி முறை விளைச்சலில் இருபது பங்குகளாக பிரித்து அதை வந்து வெள்ளையர்களுக்கு பத்து பங்கை கொடுத்து விட வேண்டுமாம், பிரித்து கொடுத்த ஜமீனுக்கு எட்டு பங்கை கொடுக்கணுமாம், உழைப்பவனுக்கு இரண்டு பங்கு. என்ன வகையான கொடுமை! இந்த கொடுமையை ஒழித்து கட்டியவர் தான் மாவீரன் தமிழரசன். இந்த கொடுமையை ஒழித்து கட்டியவர் தான் மாவீரன் தமிழரசன். இந்த இந்தியா சுதந்திரம், இந்த இந்தியா விடுதலை அடைந்ததுக்கு அப்புறம் தான் ஓரளவுக்கு வந்து உழைப்பவனுக்கு அந்த விடுதலை, ஒரு மீட்சி, வாழ்வில் வந்து ஒரு விடியல் ஏற்பட்டது. அது பின்னாடி வந்து திராவிட ஆட்சிக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து திராவிட பண்ணை அடிமை அந்த அந்த நிலைக்கு இது வந்து தள்ளப்பட்டிருக்குது. எதையுமே பேச முடியல, பேச்சுரிமை இங்கே மறுக்கப்பட்டிருக்கிறது. அதன் விளைவாகத்தான் இன்னைக்கு வந்து சண்டாளன் அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு வழக்கு பதிவு எவ்வளவு கேவலமாக தமிழ்நாடு அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை. ஏன்னா அந்த அரசு யாருடைய அரசு அப்படிங்கிறதா. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்று தொல்காப்பியம் சொல்லுகிறது. ஆனால் திராவிடம் என்ன சொல்லுகிறது? எல்லா சொல்லும் இழிவு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த முரண்களை உடைத்து நொறுக்கி இன்னைக்கு வந்து இயல்பாக எங்க ஊர்ல எங்க ஊர் முழுவதும் எப்போதும் சொல்லக்கூடிய சொல் இந்த சொல் சண்டாள, சண்டாள பய, சண்டாள பாதவத்தி பெண்களை, சண்டாள பாவி என்று சொல்லுவது. இது வந்து தவறிழைத்தவர்களை சுட்டீர ஒரு சொல்லாக மக்கள் வழக்கில் இருக்கிறது. அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழை தாய்மொழியாக கொண்ட அத்தனை மக்கள் மீதும் நீங்கள் வழக்கு போடணும். அண்ணன் சீமான் மீது மட்டும் நீங்க வழக்கு போட்டு எந்த பயனும் இல்லை. இது போன்ற இது வந்து என்ன, எதை காட்டுகிறது அப்படின்னால், ஒரு அதாவது தூது விடுகிறார்கள். வழக்கு என்பது வந்து தூது விடுவதற்காக போடப்படுவது. ஆனால் அண்ணன் சீமான் மீது இன்னைக்கு நூற்றி முப்பதுக்கு மேல வழக்கு இருக்குது. நீ தூதெல்லாம் கிடையாது, போர் தான். சமாதானம் என்பது கிடையாது, போர் தான். தமிழ் தேசியத்திற்கும் திராவிடத்திற்குமான இறுதி போர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது நடைபெறும். அந்த போரில் தமிழ் தேசியம் வெல்லும். அதற்கு நாம் எல்லாம் முழுமையோடு முழுமையாக உளமாற துணை நின்று அந்த களத்தை வென்றெடுக்க வேண்டிய கடமை பொறுப்பு இருக்கிறது. இன்னைக்கு வந்து எஸ்சி எஸ்டி ஆணையம், பட்டியல் பழங்குடியினருக்கான ஆணையம், எஸ்சி எஸ்டி கமிஷன் சொல்லக்கூடியவங்க தென் மாவட்டத்தில் அறுபது எழுபதற்கு மேற்பட்ட சாதிய படுகொலைகள் நடந்திருக்கிறது. ஆனால் இவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? இவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? எனவே இது போன்ற நிலைகளை இவர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். தொடர்ந்து நாங்கள் சொல்லுவோம், பேசக்கூடிய சூழல் நேரம் வந்து குறைவாக இருக்கிறது. எனவே இது தொடர்பான செய்திகளை அடுத்தடுத்து நாம் பேசுவோம். தமிழ் சமூகத்திற்கு ஒரு புரிதலை நாம் ஏற்படுத்துவோம். அண்ணன் செந்தமிழன் சீமான் கைது செய்யப்பட்டால் தென் தமிழகம் ஸ்தம்பிக்கும். அங்கே நான் சார்ந்த தேவேந்திர குல வேளாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தமிழ் சமூகமும் திராவிட ஆதிக்கத்திற்கு, அடாவடித்தனத்திற்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தும். அந்த போர் தமிழ் தேசிய அரசியல் வெற்றி போராக இருபத்தி ஆறிலே அது முடியும். அந்த போர் தமிழ் தேசிய அரசியலை அரசை அமைத்துக் கொடுக்கக்கூடிய போராக இருக்கும் என்கிற செய்தியையும் இந்த வேளையிலே சொல்லி, அன்றைக்கு பாளையப்பட்டு முறை, ஜமீன்தார் முறை, ரயத்துவாரி முறை, மிராசுதாரர் முறை என முறையற்றவர்களால் முறையற்றதனமாக மண்ணின் மக்கள், உழைக்கும் உழவர் பெருங்குடி மக்கள் வதைக்கப்பட்டனர், அழுத்தப்பட்டனர். அந்த முறை, அந்த கேடுகெட்ட முறை ஒழிக்கப்பட்டது. அதனுடைய நீட்சியாக இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி முறை என்கிற கேடுகெட்ட முறையும் இருபத்தி ஆறில் ஒழிக்கப்பட வேண்டும் என்கிற செய்தியை இந்த வேளையிலே சொல்லி, காலம் கருதி ஒன்றை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். ராமசாமி நாயக்கர் பிறந்த இனத்தில் நாங்கள் பிறக்கவில்லை. சண்டாளன் கருணாநிதி பிறந்த இனத்தில் நாங்கள் பிறக்கவில்லை. சங்கி சுடலை பிறந்த இனத்தில் நாங்கள் பிறக்கவில்லை. நாங்கள் மாவீரன் தமிழரசன் பிறந்த இனத்திலே பிறந்திருக்கிறோம். நாங்கள் ஐயா கலியபெருமாள் பிறந்த இனத்திலே நாங்கள் பிறந்திருக்கிறோம். நாங்கள் மாவீரன் வீரப்பனார் பிறந்த இனத்திலே நாங்கள் பிறந்திருக்கிறோம். நாங்கள் மேதகுவே பிரபாகரனார் பிறந்த இனத்திலே பிறந்திருக்கிறோம். செந்தமிழர்களின் சிவந்த கண்கள் சினம் கொண்டு எழும்போது ஆரிய திராவிட தலித்திய பொய்மைகள் பொசுங்கும், தமிழ் தேசிய அரசியல் பொங்கி எழும், தமிழ் நிலத்தை அது ஆளும் என்று சொல்லி வாய்ப்பு.